Mickey Mouse Donald டக்கோட birthday எப்போன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Happy birthday Donald Duck. ஆமாங்க, ஜூன் ஒம்போதாம் தேதி நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் இந்த நாளில் தான் இந்த கேரக்டர் உருவானதாக சொல்கிறாங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா எயிட்டி இயர்ஸ் டொனால்ட் டக்குக்கு. டிஸ்னி கேனானில் டொனால்டு டிராஃப்ட் இந்த கேரக்டரை வந்து டொனால்ட் டக் உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஜூன் நைன் உருவாக்குனதாக சொல்லப்படுகிறது. வைஸ் லிட்டில் ஹென், ஆமாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் இந்த கேரக்டர் உருவானதாக சொல்கிறாங்க. டிஸ்னி கேனானில் அஃபிஷியலி வந்த இந்த வாய்ஸ் லிட்டில் ஹென் இந்த மூவில தான் இந்த கேரக்டர் அறிமுகப்படுத்தினதா சொல்றாங்க. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸ்ல பயங்கரமான ஃபேமஸ், எல்லாருக்குமே பிடிச்சது. எல்லாரோட சைல்ட்ஹுட்ல வந்து நம்ம வந்து இந்த கார்ட்டூன் நிகழ்ச்சி நிறைய பார்த்துருப்போம். எல்லாருக்குமே பிடிச்ச டொனால்ட் டக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ டொனால்ட் டக்கு பார்த்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட பேர் பார்த்தீங்கன்னா டைசி டக். பசங்க யாரும் இல்லை, நிறையா நெஃப்யூஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். Happy birthday Donald Duck. January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.